السلام عليكم ورحمة الله وبركاته. <clears throat> الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் சூரத்துல் பக்ராவினுடைய தஃப்சீரை நாம் இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற 2 நாட்கள் தவிர்க்க முடியாத காரணங்களினால் வகுப்பு நடைபெறாமல் போய்விட்டது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வகுப்பை செய்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று துஆ செய்து கொள்கிறேன். சென்ற வகுப்பிலே 25வது வசனத்தை இறுதியாக நாம் பார்த்தோம். وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ. 24 வரையுள்ள வசனங்களிலே அல்லாஹு தஆலா காஃபிர்களுடைய நிலையை சொல்லுகிறார். குறிப்பாக 24வது வசனத்தில், நீங்கள் இந்த குர்ஆனை போன்ற ஒன்றையோ அல்லது இதில் உள்ள ஒரு சூறாவை போன்ற ஒரு சூறாவையோ நீங்கள் கொண்டு வராத பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் கொண்டு வரவே மாட்டீர்கள், உங்களால் அது சாத்தியமும் இல்லை, முடியாது என்பதை சொல்லிவிட்டு, மனிதர்களும் கற்களும் விறகுகளாக ஆக்கப்படக்கூடிய நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். உஇத்தத்தில் காஃபிரீன், அந்த நரகம் காஃபிர்களுக்கு தயார் செய்யப்பட்டுள்ளது என்று சொல்கிறார். இப்போ இந்த வசனத்திலே நரகத்தின் கொடூரத்தை அல்லாஹு தஆலா உணர்த்துகிறான். அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு அம்சத்தை அல்லாஹ் இங்கே மறைமுகமாக சுட்டி காட்டுகிறான். உஇத்தத்தில் காஃபிரீன், காஃபிர்களுக்கு தயார் செய்யப்பட்டு இருக்கிறது என்று சொல்வதன் மூலம் இந்த நரகம் தற்போதும் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறார். நரகம் இப்போதும் இருக்கிறது. சிலர் நினைத்து கொண்டிருப்பார்கள் நரகம் என்பது மறுமையில்தான் உருவாக்கப்படும், படைக்கப்படும் என்று நினைத்திருப்பார்கள். அது தவறான சிந்தனையாகும். நரகம் சுவர்க்கம் இரண்டும் தற்போதும் இருந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு மிக தெளிவான ஒரு ஆதாரமாக உலமாக்கள் இந்த வசனத்தை, 24வது வசனத்தை குறிப்பிடுகிறார்கள். இதிலே உஇத்தத்தில் காஃபிரின், அது காவிர்களுக்கு தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நரகத்தின் கொடூரம் அது எவ்வளவு பயங்கரமானது என்பதை உணர்த்துவதற்காக அதன் விறகுகளாக மனிதர்களும் கற்களும் பயன்படுத்தப்படுவார்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இப்போ குர்ஆனுடைய ஸ்டைல், குர்ஆனுக்கென்று ஒரு ஸ்டைல் இருக்கிறது. அதாவது ஒன்றை சொல்லிவிட்டு அதனுடைய மறுபக்கத்தையும் சொல்வது. அந்த அடிப்படையில் இந்த 24வது வசனத்தில் நரகத்தை பற்றியும் அது காபிர்களுக்கு தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்பது பற்றியும் சொன்ன அல்லாஹ் 25வது வசனத்தில் மூமின்களுக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுமாறு சொல்கிறார். வபஷிரில்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி அன்ன லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். நபியே, ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்யக்கூடியவர்களுக்கு சுவர்க்கங்கள் இருக்கின்றன. சுவர்க்கமல்ல, சுவர்க்கங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு கீழே ஆறுகளும் ஓடுகின்றன என்று சொல்வீராக. குல்லமா ருசிகு மின்ஹா மின் தமரத்தின் ரிஸ்கன், அந்த சுவர்க்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பழத்திலிருந்து, மரத்திலிருந்து பழம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால், காலு ஹாதல்லதி ருசிக்னா மின் கபில், அவர்கள் சொல்லுவார்கள் இது ஏற்கனவே நமக்கு தரப்பட்டது என்பார்கள். உதூபிஹி முத்தஷாபிஹா, அது போன்ற அந்த பழங்கள் இன்னும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். மேலும் வலஹும் ஃபீஹா அஸ்வாஜு முத்தஹரா, அவர்களுக்கு பரிசுத்தமான துணைகளும் அங்கே இருக்கின்றன. வஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே முதல் வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த காஃபிர்களுடைய நிலைக்கு மாற்றமாக மூமின்களுடைய நிலையை அல்லாஹ் சொல்கிறார். இதிலே முதலாவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பஷீர் என்று சொன்னால் நன்மாராயம் கூறு என்பது அர்த்தமாகும். பஷீர் என்றால் நன்மாராயம் சொல்லுங்கள், நல்ல செய்தி சொல்லுங்கள் என்பது. இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த நன்மாராயம் சொல்லக்கூடிய நடைமுறை கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். பஷீர் என்றால் நன்மாராயம் சொல்லுதல். பொதுவாக அரபிகளிடத்தில் நீங்கள் பார்த்தால் இந்த நடைமுறையை அதிகமாக கவனிக்கலாம். ஏதாவது ஒரு உதவி நீங்கள் கேட்டால் ஒரு அரபியிடத்தில், ஒரு நல்ல அரபியாக இருந்தால், மார்க்க உணர்வுள்ளவராக இருந்தால், அவர் உடனே சொல்லுவார் பஷீர், உங்களுக்கு நல்ல செய்தி என்று சொல்லுவார். இந்த நல்ல செய்தி சொல்வது என்பது ஒரு நல்ல விஷயமாகும். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா நபிக்கு சொல்கிறான், மோமின்களுக்கு நல்ல செய்தி சொல்லும். இப்போ ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு, இப்போ ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு என்று சொல்லும்போது ஈமான் சாலிஹான அமல் என்ற இரண்டு விஷயங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றன. ஈமான் என்றால் அன்புள்ள சகோதரிகளே, நம்பிக்கை என்பது அர்த்தமாகும், உறுதியாக நம்புவது. இப்போ ஈமான் என்பது அதை உலமாக்கள் வரைவிலக்கணப்படுத்தும் போது, அதுக்குரிய டெஃபினிஷனை சொல்லும் போது, இஅ்திகாதும் பில் கல்ப், நுத்துக்கும் பில் லிசான், அமலும் பில் ஜவாரிஹ் என்று சொல்கிறார்கள். இஅ்திகாதும் பில் கல்ப், நுத்துக்கும் பில் லிசான், அமலும் பில் ஜவாரிஹ். உள்ளத்தால் உறுதியாக நம்பி நாவினால் மொழிந்து உடல் உறுப்புகளால் செயற்படுத்துவதுதான் ஈமான் என்று சொல்கிறார்கள். இது ஈமானுக்குரிய டெஃபினிஷன். அர்கானுல் ஈமான், ஈமானுடைய அடிப்படைகள் என்று சொல்லி 6 விஷயங்கள் இருக்கின்றன, நமக்கு தெரியும். அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, மலக்குகளை ஈமான் கொள்வது, வேதங்களை ஈமான் கொள்வது, தூதர்களை ஈமான் கொள்வது, மறுமை நாளை ஈமான் கொள்வது, கலா கதிரை ஈமான் கொள்வது. இந்த ஆறும் அர்கானுல் ஈமான் அல்லது உசூலுல் ஈமான், ஈமானுடைய தூண்கள், அடிப்படைகள் என்று அழைக்கப்படும். இந்த 6 அம்சங்களையும் இந்த ஆறோடு தொடர்புடைய ஏனைய எல்லா அம்சங்களையும், அல்லாஹ் என்று சொன்னால், அல்லாஹ்வை நம்புவது என்றால் அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்ப வேண்டும், அல்லாஹுடைய அனைத்து செயல்களையும் நம்ப வேண்டும், அல்லாஹுடைய அனைத்து பண்புகளையும் நம்ப வேண்டும். இப்படி அல்லாஹோடு தொடர்பு பட்டு வருகிற அனைத்தையும் ஈமான் கொள்வது. அதுபோலதான் மலக்குகள், வேதங்கள், தூதர்கள், மறுமை நாள், கலாக்கதிர் என்று இவை ஒவ்வொன்றுடனும் பல விஷயங்கள் தொடர்பு பட்டிருக்கின்றன. அவற்றை அறிந்து அவற்றை நாம் நம்ப வேண்டும். அதே நேரத்தில் மனதால் நம்பிக்கொண்டிருந்தால் மட்டும் போதாது, நம்முடைய நம்பிக்கையை வெளிப்படுத்த வேண்டும். அதான் கலிமா சொல்வது என்று நாம் சொல்வது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று அதை வெளிப்படுத்தி, நாவால் வெளிப்படுத்தி. மூன்றாவதாக ஈமான் கொண்டு விட்டால் அதை கொண்டு அமல் செய்ய வேண்டும்.
அதனால்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த உலமாக்கள் ஈமானும் அமலும் பிரிக்க முடியாதவை என்பதை வலியுறுத்துகிறார்கள். முர்ஜிஆக்கள் என்ற ஒரு வழிகட்ட கூட்டம் வந்தார்கள். அவர்கள் ஈமான் வேறு அமல் வேறு என்று பிரித்தார்கள். ஒருவர் ஈமான் கொண்டால் போதும், அமல் இல்லாவிட்டாலும் அவர் சுவர்க்கம் செல்லுவார் என்கிற ஒரு கருத்தை அவர்கள் முன்வைத்தார்கள். ஒருவர் ஈமான் கொண்ட பிறகு பாவம் செய்வதனால் அந்த ஈமானுக்கு எந்த பாதிப்பும் வராது என்றார்கள். ஒருவர் ஈமான் கொண்டு விட்டு பாவங்கள் செய்வதனால் ஈமானுக்கு எந்த பாதிப்பும் வராது என்றார். ஈமான் கொண்ட ஒருவர் விபச்சாரம் செய்கிறார் என்றால் அவருடைய ஈமானும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய ஈமானும் ஒன்றுதான் என்று சொல்லுகிறவர்கள் தான் இந்த முர்ஜி ஆக்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டமாகும். இது வழிகட்ட ஒரு கருத்தாகும். நாம் புரிய வேண்டும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈமானும் அமலும் என்பது இரண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது. அதனால தான் வபஷீர் அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமல்களை சாலிஹான அமல்களை செய்யக்கூடியவர்களுக்கு நபியே நீர் நன்மாராயம் கூறுவீராக. சாலிஹான அமல் என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அது இரண்டு நிபந்தனைகளோடு இருந்தால்தான் சாலிஹான அமல் என்று அது சொல்லப்படும். முதலாவது நிபந்தனை, அந்த அமல் அல்லாஹுக்காக என்ற இஹ்லாஸான எண்ணத்தோடு செய்யப்பட வேண்டும். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் அந்த அமல் செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யப்படும் போதுதான் அந்த அமலை நாம் சாலிஹான அமல் என்று சொல்லுவோம். இப்போ ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் அமலை செய்கிறார், ஆனால் அவரிடம் இஹ்லாஸ் இல்லை என்றால் அது ஷிர்காகும், அது சாலிஹான அமல் அல்ல, மோஸ்துதியாக மாறிவிடும், ஷிர்குல் அஸ்கர். இன்னும் ஒருவர் அல்லாஹுக்காக இஹ்லாஸோடு செய்கிறார், ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, அவர்களுடைய வழிகாட்டலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சுன்னாவில் இல்லாததை, சுன்னா காட்டித்தராததை அல்லது சுன்னா காட்டித்தராத முறையில் செய்கிறார் என்றால் அந்த அமலும் சாலிஹாக மாட்டாது, மாறாக அது பித்அத்தான அமலாக மாறும். எனவே இஹ்லாஸ் முத்தாபா என்று சொல்லக்கூடிய அல்லாஹுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் ஒரு அமல் அமைகிற போதுதான் அது சாலிஹான அமலாக அமையும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஈமான் கொண்டு அந்த ஈமானும் சஹாபாக்கள் கொண்ட ஈமானைப் போல இருக்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஈமானை படித்து ஈமான் கொண்டார்களோ அப்படியான ஈமானாக இருக்க வேண்டும். நம்ம நினைத்தபடி அல்லது ஊரில் உள்ளபடி அல்லது பெரும்பான்மையினர் ஈமான் கொள்ளக்கூடிய முறையில் என்று இல்லாமல் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சஹாபாக்கள் ஈமான் கொண்ட முறையில் ஈமான் கொண்டு இஹ்லாஸோடும் சுன்னாவுக்கு ஏற்பவும் ஒரு அமலை செய்கிற போது அவருக்கு நன்மாராயம் இருக்கிறது. அந்த <clears throat> நன்மாராயம் என்பது என்ன என்று கேட்டால், அன்னலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்களுக்கு சுவர்க்கங்கள் இருக்கின்றன. இங்கே சுவர்க்கங்கள், பொதுவாக சுவர்க்கத்திற்கு ஜன்னத் என்று சொல்லப்படும். ஜன்னாத் என்றால் அதனுடைய பன்மையாகும். ஜன்னத் என்பதனுடைய புளூரல் பன்மை சொல்தான் ஜன்னாத் என்பது. அப்ப ஜன்னாத் என்று அல்லாஹ் இங்கே சொல்வதிலிருந்து சுவர்க்கம் பல இருக்கின்றன என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறார். சுவர்க்கம் பல சுவர்க்கங்கள் இருக்கின்றன என்பதை அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்துகிறார். இப்போ அந்த சுவர்க்கங்களின் கீழே ஆறுகள் ஓடும். ஷேக் ஹுசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் ஆறுகள் ஓடும் என்று சொல்லும்போது அந்த ஆறுகள் ஆழமான ஆறுகளாக இருக்க மாட்டாது என்று சொல்கிறார். சுவர்க்கத்திற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், ஆனால் அந்த ஆறுகள் ஆழமான ஆறுகளாக இருக்காது. மனிதர்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய முறையில் தண்ணீரை கொண்ட மேலால் போகக்கூடிய ஆறுகளாக இருக்கும் என்பதை அவர்கள் சுட்டி காட்டுகிறார். அப்போ சுவர்க்கத்தில் ஆறுகள் மட்டுமல்ல, மரங்கள், அதுபோல கனி தரக்கூடிய மரங்கள் என்று ஒரு பூங்காவாக, ஒரு தோப்பாக அந்த சுவர்க்கம் காணப்படும். இப்போ அல்லாஹு தாலா ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்கிறவர்களுக்கு இந்த சுவர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹு தாலா இங்கே சுட்டி காட்டுகிறான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தர வேண்டும். அப்போ அந்த சுவர்க்கத்தில் குல்லமா ருசிகு மின்ஹா மின் சமரா, சுவர்க்கத்தில் ஒரு பழம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால், ஒரு பழத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். அந்த பழத்தை அவர்கள் எடுத்து புசிக்கிற போது சொல்லுவார்கள், காலு ஹாதல்லதி ருசிக்னா மின் கபில், இதுதான் முதல் தரப்பட்டது என்று சொல்வார்கள். முதல் தரப்பட்டது, ஏற்கனவே தரப்பட்டது என்று சொல்வார்கள். ஏற்கனவே தரப்பட்டது என்பதனுடைய அர்த்தம் ஒன்று, உலகத்தில் ஏற்கனவே தரப்பட்டது என்கிற கருத்தை கொடுக்கும் என்று சில தப்சீராசிரியர்கள் சொல்கிறார்கள். இன்னும் சிலர் சொர்க்கத்தில் ஏற்கனவே தரப்பட்டதை போன்று என்று சொல்கிறார்கள். இப்போ உலகத்தில் ஏற்கனவே தரப்பட்டது என்று சொன்னால் பழங்கள் அந்த பழங்களாக இருக்கும் பெயர்கள் தான் மாதுளை என்கிற பெயர் இருக்கும், ஆப்பிள் என்கிற பெயர் இருக்கும், ஆரஞ்சு என்கிற பெயர் இருக்கும். ஆனால் அதன் உள்ளே இருக்கிற அந்த சுவை என்பது நிச்சயமாக சுவர்க்கத்தில் மிக வித்தியாசமாக இருக்கும் என்பதை ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன.
மேலும் வலஹும் ஃபீஹா அஸ்வாஜும் முத்தஹரா, அவர்களுக்கு சுவர்க்கத்தில் பரிசுத்தமான துணைகள், சோடிகள் இருக்கின்றன. அஸ்வாஜ் என்றால் சோடிகள். சில நவீன கால அறிஞர்கள் அல்லது சிந்தனையாளர்கள் சொல்கிறார்கள், அஸ்வாஜ் என்பது ஆணையும் பெண்ணையும் குறிக்கும் என்பதனால் இந்த குர்ஆன் வசனத்தின்படி பெண்களுக்கு ஆண்களும் ஆண்களுக்கு பெண்களும் அங்கே இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான் என்று சொல்கிறார். அதாவது எப்படி ஆண்களுக்கு ஹூருன் ஐன்கள் என்கிற பெண்கள், கண் அழகிகளாகிய பெண்கள் இருப்பார்களோ, அதே போலதான் பெண்களுக்கும் அழகான பரிசுத்தமான ஆண்கள் அங்கே இருப்பார்கள் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது என்று குறிப்பிடுகிறார்கள். வலஹும் ஃபீஹா அஸ்வாஜுன் முத்தஹரா, பரிசுத்தமானவர்கள். பரிசுத்தம் என்று சொன்னால் அவர்கள் ஏற்கனவே லம் யத்மிஸ்ஹுன்ன இன்சுன் கப்லஹும் வலா ஜான், சூரத்து ரஹ்மானிலே அல்லாஹ் சொல்கிறான், அவர்களை ஏற்கனவே மனிதர்களோ ஜின்களோ தீண்டியிருக்க மாட்டார்கள். யாருடைய கையும் படாத மிக பரிசுத்தமான சோடிகள் அவர்களுக்கு இருக்கின்றன. வஹும் ஃபீஹா ஹாலிதூன், அந்த சுவர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அந்த சுவர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இப்போ இந்த இடத்திலே அஹ்லுசுன்னா வல் ஜமாஅவை சேர்ந்த உலமாக்கள் மிக முக்கியமான ஒரு அகீதா ரீதியான விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறார்கள். அதாவது சுவர்க்கம் என்பதும் படைக்கப்பட்டிருக்கிறது என்று ஏற்கனவே நம்ம சொன்னோம். அந்த சுவர்க்கம் நிரந்தரமாக இருக்கும், அழிந்துவிட மாட்டாது. சுவர்க்கமும் நரகமும் நிரந்தரமானவை, அவை அழிந்துவிட மாட்டாது என்பதை இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா சொல்வதாக அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த 25வது வசனம் என்பது உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரு வசனமாகும். மோமின்களுக்குரிய நன்மாராயமாக இந்த வசனம் காணப்படுகிறது. இந்த நன்மாராயங்களை சொல்வது என்பது நிச்சயமாக மோமின்களை உற்சாகப்படுத்துவதற்குரிய வழியாகவே அமைகிறது. இதிலிருந்து நாமும் தர்பியா கொடுக்கும் போது, நம்முடைய பிள்ளைகளுக்கு தர்பியா கொடுக்கும் போது நன்மாராயங்களை முற்படுத்துவது சிறந்தது என்பதை சில உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். நீங்கள் இப்படி செய்தால் இதற்கு இது கிடைக்கும், அப்படி செய்து தருவோம். ஒரு பிள்ளையை குர்ஆனை ஹிஃபுல் செய்ய சொல்கிறோம் என்றால், நீ ஹிஃபுல் செய்து முடித்தால் உனக்கு இவ்வாறான ஒரு பரிசு கிடைக்கும், அல்லது நீ எக்ஸாமிலே சிறந்த முறையில் பாஸ் ஆனால் உனக்கு இவ்வாறு ஒரு பரிசு கிடைக்கும் என்று நன்மாராயம் சொல்வது என்பது சிறந்தது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அல்லாஹு தஆலா ஈமானோடும் சாலிஹான அமல்களோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த நன்மாராயத்தை சொல்லுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகிறான். எனவே யாரெல்லாம் ஈமானோடும் சாலிஹான அமல்களோடும் இருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு ஆறுகள் ஓடக்கூடிய சுவர்க்கங்கள், கனிகள் நிறைந்த சுவர்க்கங்கள், பரிசுத்தமான சோடிகள் கிடைக்கக்கூடிய அந்த சுவர்க்கங்கள் இருக்கின்றன. அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவ்வாறான பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.